வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் வீட்டிலேயே செய்யக்கூடிய இடியாப்ப மாவு, அதாவது பச்சரிசி மாவு, இடியாப்பம் கொழுக்கட்டைக்கெல்லாம் சிறந்தது. மில்லுக்கு போய் மாவு அரைக்காமல் வீட்டிலேயே மாவு அரைச்சி அதை எப்படி ஆறு மாதம் வரை ஸ்டோர் பண்ணலாம்ன்றதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இந்த அரை கிலோ பச்சரிசி ரெண்டு கப்பு மெஷரிங் கப்பு ஃபுல் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதனால் அரை கிலோ தாராளமாக வந்துடும். இப்போ இதை நீங்கள் அலசிட்டு சும்மா ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு தண்ணீர் வடிச்சிட்டா போதும். ஏன்னா இது மாவு அரிசி. நீங்கள் சாப்பாட்டு அரிசி பச்சரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணீர் வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணி விரித்து அதில் அரிசியை நல்லா பரப்பி விட்டுருங்க. அதிக நேரம் அரிசியை ஊற வைக்கக்கூடாது. மாவரிசினா ஊற வைக்கிறதுக்கு தேவையில்லை. ஒரு பத்து நிமிஷம் நம்ம கழுவுறதுலேயே ஊறிடும். நான் குறைவான அளவு அரிசி எடுத்துருக்கிறதுனால சும்மா அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே விரித்து காய வச்சிடுறேன். நீங்கள் கொஞ்சம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படியே எடுக்கிறீங்கன்னா ஃபேனுக்கு அடியில் கூட நீங்கள் காய வைக்கலாம். வெயிலில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு இருபது நிமிஷம் காஞ்சா போதும். அந்த ஈரத்தன்மை இருக்கணும். கையில் பாருங்கள், அது தொட்டு பார்த்தா ஒட்டுச்சு இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கணும். அந்த லைட் ஈரத்தன்மை இருக்கும் போது மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிடுங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட்டு அரைங்க. இல்லைன்னா மாவு மைய அரையாது. எவ்வளோ தூரம் உங்களால் வந்து நைஸ் பவுடர், அதாவது ஃபைன் பவுடர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் செய்து வச்சுருங்க. ஈரத்தன்மை இருக்குன்றதுனால ரொம்ப ஃபைன் பவுடர் ஆகாது. அதனால் இதை வந்து நாம் ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். மாவு ஜலிக்கிற ஜல்லடை சேர்த்து ஜலிச்சு எடுங்க. ரவை ஜல்லடை அந்த மாதிரி சேர்த்துறாதீங்க, ரொம்ப வந்துட்டு ரஃப் பார்ட்டிகல்ஸ் விழ ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி ஜலிச்சு எடுக்கும் போது பாருங்கள், ஸ்மூத் பவுடர் வந்து வர ஆரம்பிச்சிடும் இப்போவே. ஆனால் அந்த மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த சில்னஸ் தெரியும், அந்த மாய்ஸ்சர் இருக்குன்றதுனால. ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து ஜலிச்சு எடுத்துடுறோம். இந்த கப்பிகளை மறுபடியும் வந்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து மறுபடியும் அரைச்சி எடுக்கலாம். அதிலையும் உங்களுக்கு ரஃப் பார்ட்டிகல்ஸ் வந்துச்சுன்னு சொன்னால் இட்லி மாவு தோசை மாவு அரைக்கும் போது அதில் சேர்த்து நீங்கள் அரைச்சிருங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த மாவை ஒரு காட்டன் துணியில் கொட்டிட்டு இப்போ இதை வந்து நான் அவிச்சு எடுக்க போகிறேன். அதனால் இந்த துணியில் சேர்த்துட்றேன். ரேஷன் கடையில் கொடுக்குற இந்த வேட்டி துணி வந்து நம்ம இதுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். இடியாப்பத்துக்கு வேடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி அவிக்கிறதுக்கு, ஸ்ப்ரெட் பண்ணி காய வைக்கிறதுக்கெலாம் யூஸ் ஆகும். நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு மேலே அரிசி அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா பிரித்து வச்சுருங்க. ஒரு மூணு நாலு தடவை அவிக்கிற மாதிரி பிரித்து வச்சுருங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இது மாவு வேகணுன்றதுனால அதற்கேற்ற மாதிரி தண்ணி வந்து பாத்திரத்தில் சேர்த்துருங்க. ஸ்டீமராக இருந்தாலும் இட்லி பாத்திரமாக இருந்தாலும் அது நல்லா தண்ணி கொதித்த உடனே தட்டு வச்சு அது மேலே இந்த மாவை வச்சு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் போல் அவிச்சிருங்க. மாவு வந்து நல்லா அந்த உருண்டி வரணும், அந்த அளவுக்கு வந்து மாவு வெந்திருக்கணும். திறந்து பார்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு திறந்து பாருங்கள், இல்லைன்னா ஆவி அடிக்கும். ஸோ பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதுலே நமக்கு தெரியும் மாவு நல்லா வெந்திருக்குன்ட்டு. இல்லைன்னா அப்படியே ப்ளெயினாகவே இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு உருட்டல் தன்மை இருக்கணும். இப்போ அந்த பெரிய பெரிய லம்ஸ் எல்லாம் கரண்டியை வச்சு கொஞ்சம் உதிர்த்து விட்டுறலாம். இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஃபேனுக்கு அடியில் வைக்க வேண்டாம். சும்மா ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருங்க. அதிகமாவாக இருந்தால் ஒரு மூணு நாள் தட்டில் பிரித்து விட்டு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அப்படியே உணர விட்டுருங்க. அந்த ஈரத்தன்மை வந்து முழுசாக காஞ்சிரும். இல்லைன்னா இந்த ப்ராசஸ் செய்து வந்து நீங்கள் நைட் அப்படியே வந்து உணர விட்டுறலாம். வறுக்காமலே உடனடியாக இடியாப்பம் செய்யலாம். ஒரு மூணு நாள் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம் ஜலிச்சுட்டு.
இப்போ ஒரு ஏழு மணி நேரம் நல்லா உணர்ந்துருச்சு. அதோட ஈரத்தன்மை போனதுக்கப்புறம் நான் வாணலியில் சேர்த்து வறுத்துட்றேன். இந்த ரோஸ்ட் பண்ணுற விதம் தான் ரொம்பவே முக்கியம். மிதமான சூட்டில் வச்சு அதோடைய நிறம் மாறாமல் நாம் ரோஸ்ட் பண்ணணும். நம்ம ஆரம்பத்தில் அதை கிண்டும் போது அதோட மாய்ஸ்சர் இருக்கிறதுனால அந்த வெயிட் தெரியும் நமக்கு, மாவோடைய வெயிட்டு. போக போக நம்ம வறுபட்டுக்கிட்டே இருக்கும் போது அந்த மாவு வந்து லைட் வெயிட் ஆகும். வெயிட் குறைஞ்சி நல்லா வறுபட்டுடும். தொட்டு பார்த்திங்கன்னா மாவு நல்லா கொதித்தன்மை இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட நிறம் மாறி இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் நம்ம மாவை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட வறுத்து எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இது வறுக்கிறதுக்கு, ரொம்ப நேரம் எடுக்காது. ஸோ இதை ஒரு தாம்பலத்தில் கொட்டி இப்படியே உணர விட்டுருங்க. இதை மறுபடியும் நாம் ஜலிச்சு எடுத்துடணும். ஜலிச்சு எடுத்துட்டால் நமக்கு வந்து ஃபைன் பவுடர் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நாம் ஜலிக்கும் போது இதில் வர கப்பிகள் இருக்குது இல்லையா, கொஞ்சம் அந்த லம்ஸ் எல்லாம் இருக்கும். அதை மறுபடியுமே வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் எல்லாம் வராது இதில். ஏன்னா ஏற்கனவே நம்ம சீவ் அதாவது ஜலிச்சுட்டு தான் நாம் வந்துட்டு செய்திருக்கிறோம். இப்போ பாருங்கள், அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத கூட நான் ஜலிச்சு காட்டுறேன். அந்த கொஞ்சம் இருந்த ரஃப் பார்ட்டிகல்ஸ் கூட பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைப்பட்டுருச்சு. அந்த கடைசியாக இருக்கிற அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம், தூர போட்டுடலாம். பாருங்கள், ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ நமக்கு home made pure and healthy rice flour ready ஆயிடுச்சு. இந்த அரிசி மாவு வந்து இடியாப்பம், கொழுக்கட்டை, பச்சரிசியில் செய்யக்கூடிய எந்த பலகாரமாக இருந்தாலும் செய்துக்கலாம். விரத நாட்களில் நாம் வெளியில் கொடுத்து அரைக்க மாட்டேன்றவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல மெத்தட். கொஞ்சமாக செய்யணுன்னாலும் அதிகமாக செய்யணுன்னாலும் இதை குழந்தைகளுக்கு செய்யணுன்னா கூட நம்ம இந்த மாதிரி செய்துக்கலாம். வறுக்கிறதோடைய நோக்கமே ஆறு மாதம் வரை பயன்படுத்தலாம். தாராளமாக நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணலாம், வண்டு விடாது. இந்த ப்ராசஸஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.